கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. விடியற்காலத்து வெளிச்சம் வழங்கும் பிப்ரவரி மாதம் வாக்குத்தத்தம். வெறும் கையோடு இருக்கும் உன்னை கர்த்தர் இரு பரிவாரங்களுடன் இருக்கும்படி செய்வார். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு பத்து. அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன் என்று யாக்கோபு சொன்னான். தேவனுடைய பிள்ளையே, பரிவாரம் என்பது திரளான மக்கள் மற்றும் கால்நடை கூட்டத்தை குறிக்கிறது. ஸோ யாக்கோபு தன்னுடைய உயிருக்கு பயந்து வெறும் கையோட போனான். ஆனால் கர்த்தர் அவனை இரு பரிவாரங்களுடன், ஒரு பக்கம் ஜனக்கூட்டம், ஒரு பக்கம் திரளான ஆஸ்தி, அதாவது ஒரு இடத்துல இருக்கக்கூடாத அளவுக்கு அவ்வளோ ஆஸ்தி அவனுக்கு சேர்ந்தது. ஒருவேளை நீங்க கூட தனிமையில் உயிருக்கு பயந்து ஒன்றுமில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறார்களா இருக்கிறீர்களா? உங்களை யாராவது பய பயமுறுத்துகிறார்களா? உங்களை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவோம், உங்களை அழிப்போம், உங்களை நாசம் பண்ணுவோம் என்று யாராவது உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்களா? தேவனுடைய பிள்ளையே, இந்த ரெண்டாவது மாதத்தில் வெறும் கையோடு இருக்கிற உங்களை இரு பரிவாரங்களுடன் இருக்கும்படி கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நல்ல குடும்பம், குழந்தைகள், திரளான செல்வம், மேலும் உங்களை யார் யார் அழிக்க ஒண்ணுமில்லாமல் போய் செய்யலாம் என்று நினைக்கிறார்களோ அவர்களே வந்து நம்ம சமாதானமா இருக்கலாம், ஒற்றுமையா இருக்கலாம் என்கிற நிலைமைக்கு கர்த்தர் உங்கள் உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். ஆமென். அன்புள்ள இயேசப்பா, இந்த மாதத்தில் நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த இரண்டாவது மாதத்தை வெறும் கையோடு ஆரம்பித்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, இந்த மாதம் முடிவதற்குள்ளதாக இரு பரிவாரங்களோடு நிரப்புவீராக ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திருக்கும். அவர்களுக்கு நல்ல குடும்பம், நல்ல குழந்தைகள் ஆண்டவரே, நல்ல ஆசீர்வாதம் ஆண்டவரே கொடுத்து ஆசீர்வதிக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். அவர்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிற எல்லா பயத்தின் ஆவியை நீக்கி போட்டு ஆண்டவரே சமாதானத்தை நான் நிரப்பி ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.